ஆயிரக்கணக்கான உயிர் பலி வாங்கிய பனாமா கால்வாய் அமெரிக்க அரசு மூடி மறைச்ச கருப்பு பக்கங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பனாமா கால்வாய் கட்டமைப்புன்னு சொல்லப்படுறது அமெரிக்க வரலாற்றுல ஒரு பெரும் இடம் பெற்றுள்ள கட்டமைப்பு. பல நூற்றாண்டு கனவான இந்த திட்டம் பல ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியிருந்தது. இந்த பனாமா கால்வாய் தான் உலகம் கண்ட மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டம். பத்து ஆண்டுகால கட்டுமானத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள பனாமா கால்வாய் அதிகாரப்பூர்வமா திறக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக திட்டமிடப்பட்ட ஒரு கனவு திட்டம் தான் அது. நீண்ட காலமாவே அது சாத்தியமற்ற ஒன்னாதான் எல்லாருக்கும் தோணுச்சு. இயற்கையோடு இணைந்த இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்த மனுஷன் கனவு கூட கண்டதில்லைன்னு பத்திரிகையாளர் ஆர்த்தர் புல்லார்ட் பிரமிப்போட எழுதியிருந்தாரு. ஆனா நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திய இந்த திட்டம் மனித வாழ்க்கையுடன் கொடூரமா விளையாடுச்சு. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கொல்லப்பட்டாங்க. அதிகாரப்பூர்வமா சுமார் ஐயாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது பேர் தான் இருந்ததா சொல்லப்பட்டாலும் கூட உண்மையான எண்ணிக்கை பல மடங்கு அதிகமா இருக்கும்னு வரலாற்றாசிரியர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல்லாயிரக்கணக்கானவர்கள் காயமடைஞ்சாங்க. இந்த திட்டத்துக்கு பொறுப்பான அமெரிக்க அரசு இதை எப்படி சரி செய்தது?